நீங்க எப்படி வேணாலும் வாழலாம், ஆனா இப்படித்தான் வாழ்வேன் என்று சொல்லி தன்னை காத்து கொண்டு வாழ்கிற பிள்ளைக்குத்தான் என்ன பேரு? கன்னிகை என்று பேர். கன்னிகைனா எப்படி வேணா வாழலாம், அப்படித்தானே? இப்ப பிறந்தோம், வளர்ந்து வளர்ந்துட்டு இருக்கிறோம், என்ன வேணா பண்ணலாம், எப்படி வேணாலும் வாழலாம் அப்படிங்கிற சிந்தை நமக்கு இருந்தாலும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற சிந்தையோடு கூட தன்னை பரிசுத்தமாய் வருகிற மணவாட்டனுக்கு தகுதியுள்ள பிள்ளைகளாக உங்களை பரிசுத்தமாய் காத்து கொண்டுகிற அந்த வாழ்க்கைக்கு அந்த அந்த பிள்ளைகளுக்கு பேர் தான் கன்னிகை. தன்னுடைய இஷ்டத்தின்படியா அலைஞ்சிட்டு யாரோ ஒருத்தர் போய் கல்யாணம் பண்றதல்ல கல்யாண வாழ்க்கை என்பது. திருமண வாழ்க்கை என்று சொன்னா நாம நினைச்சுக்கிறோம் எப்படி வேணா வாழ்ந்துட்டு என்ன வேணா பண்ணிட்டு யாருக்கு தெரிய போகுது, தெரிஞ்சாலும் மறைஞ்சிட்டு அப்படி என்ன பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி அல்ல. கன்னிகை வாலிபன் கன்னிகை விவாகம் பண்ணுவது போல, மணவாளன் மணவாட்டியின் மேல் பிரியமாய் இருப்பது போல கர்த்தர் உன்மேல் பிரியமாய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்மை கர்த்தர் எப்படி எதிர்பார்க்கிறார் என்று சொன்னா, கன்னிகையாக மணவாட்டியாக தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக கர்த்தர் உங்களையும் என்னையும் உருவாக வேண்டும் என்று சொல்லுகிறார்.